வணக்கம். இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி என்பவர்களே, எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் காரிய வெற்றி பெறுவீர்கள். தனலாபம் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, இன்று எதிலும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். வீண் விரயங்கள் வீண் விரயங்களை காட்டுகிறது. எனவே வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. மிதுனராசி அன்பர்களே, இன்று எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் காரிய வெற்றி பெறுவீர்கள். தனவரவு தாராளமாக வந்து சேரும் நாள். கடகராசி அன்பர்களே, இன்று நிதானமாக செயல்பட வேண்டும். எடுக்கும் முயற்சிகளில் வேகப்படாமல் நிதானமாக செயல்பட்டால் காரிய வெற்றி உண்டு. சிம்மராசி அன்பர்களே, இன்று தொழிலில் சற்று மந்தத்தன்மை காணப்படும். எனவே எடுக்கும் முயற்சிகளிலும் விடாப்பிடியாக செயல்பட வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, இன்று பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. எடுக்கும் முயற்சிகளிலும் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது நல்லது. துலாம் ராசி அன்பர்களே, இன்று வீண் மனபயம் ஏற்படும். மனக்குழப்பம், மனப்போராட்டம் ஏற்படும். எனவே எக்காரியத்திலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் இன்று நன்மை உண்டு. எடுக்கும் காரியங்களில் அவர்களின் உறுதுணையுடன் இன்று செய்து முடிப்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று எதிலும் எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட வேண்டும். உணர்ச்சி பூர்வமான முடிவுகளை தவிர்க்கவும். மனப்போராட்டம், மனச்சுமை அதிகமாகலாம். எனவே எக்காரியத்திலும் அதீத கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, இன்று வீண் விரயம் காட்டுகிறது. உடலினை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். எனவே வீண் அலைச்சல், வீண் விரயத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பராசி அன்பர்களே, எடுக்கும் காரியங்களில் இன்று நிதானமாக செயல்பட வேண்டும். எடுக்கும் முயற்சிகளிலும் விடா எடுக்கும் முயற்சி விடாப்பிடியாக செயல்பட வேண்டும். மீனராசி அன்பர்களே, இன்று கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. பெரியோர்களின் சொல் பேச்சு கேட்பது கேட்டு நடப்பது மிகவும் நல்லது. வணக்கம் யூடியூப் நண்பர்களே, நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிக்கு தினமும் காலை ஏழு மணிக்கு காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.